வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெள்ளரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கோடைக்காலம் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதால அதிகமாக நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கோடைக்கால தாக்குதல்களிலிருந்து நம்ம நிவாரணம் பெறலாம். அதனால் 90% நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய வெள்ளரிக்காயை நம்ம எடுத்துக்கொள்வது அவசியமாகுது. வெள்ளரிக்காயில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்குது. பல முக்கியமான விட்டமின்கள், தாதுக்கள் இருக்குது. சின்ன சின்னதாக வெட்டப்பட்ட ஒரு அரை கப் வெள்ளரிக்காயில் 8 கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து 1.9 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. 0.3 கிராம் புரதச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. மேலும் குறிப்பிடத்தக்க நுண்ணூட்ட சத்துக்களான மெக்னீசியம், பொட்டாசியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் கே, மேங்கனீஸ் போன்ற சத்துக்கள் நிரம்பியிருக்கு. ஆரோக்கியமான வாழ்வுக்கு இந்த வெள்ளரிக்காயை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய். பொதுவாக கோடை காலத்தில் நமது உடலுக்கு அதிக நீர் சத்து தேவைப்படுகிறது. தினசரி வேலைகளுக்காக நம்ம வெளியே சுற்றி திரியும் போது நமது உடலில் அதிக நீர் சத்து நம்ம இழந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் வெள்ளரிக்காய் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய அதிக நீர் சத்து நம்மளுடைய உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் நம்ம வெளியே செல்லும் போது கூட உண்பதற்காக ஒரு மாதிரி ஸ்நாக்ஸ் டைமில் கூட வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக நீர் சத்து நமக்கு கிடைக்கும். உடல் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கிறதால கோடைக்கால பிரச்சனைகளை எதிர்த்து போராடலாம். மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது வெள்ளரிக்காய். பலரும் வந்து மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதியுறக்கூடும். இதற்காக கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை வந்து கெடுத்துக் கொள்வதை விட இயற்கையான முறையில் மலச்சிக்கலை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கான அந்த தேவையான வழிகளை தேர்ந்தெடுக்கணும். அந்த வகையில் வெள்ளரிக்காயில் வந்து எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காயில் நீர் சத்தும் நிறைந்திருக்கு, நார் சத்தும் நிரம்பி இருக்கிறதால இது மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் வெள்ளரிக்காய் சீரான உடல் இயக்கத்திற்கு வழிவகுக்கும், குடல் இயக்கமும் சீராக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி தங்களுடைய உணவுகளை வெள்ளரிக்காய் சேர்த்துக் கொள்ளும்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெள்ளரிக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளை எல்லாமே குறைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை வந்து மேற்கொண்டு இருக்க போதிலும் ஸோ வெள்ளரிக்காய் போன்ற இயற்கையான பலன் தரக்கூடிய உணவுப் பொருள்களை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது எடையை குறைக்கிறதுக்கு மேலும் ஹெல்ப் பண்ணும். இந்த வெள்ளரிக்காயில் கலோரிகள் வந்து குறைவாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. மேலும் இந்த வெள்ளரிக்காய் எளிதில் பசியை வந்து தூண்டாது அப்படின்றதால அதிகப்படியான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றத முதல்ல கண்ட்ரோல் பண்ணுவோம். இதனாலே நம்மளுடைய உடல் எடை மேலும் மேலும் வெயிட் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுவதற்கு வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் உதவி புரிவதால் அந்த சத்துக்களை வந்து கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை பராமரிக்கிறதுக்கு சுகர் பேஷண்ட்ஸ் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இப்போதெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்றத ஆய்வுகளிலிருந்து நம்மளால் அறிய முடியுது. அடிக்கடி செய்திகள்லையும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் வந்து அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் இது அடிப்படையிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வருது, நீரிழிவு இருக்குது, அது தொடர்பான பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை அடிப்படையிலேயே வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். குறிப்பாக உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் உங்களுடைய ஃபுட்டில் வந்து உங்களுடைய உணவுகளை வந்து அன்றாட உணவுகளை எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுடைய நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்க செய்யும். குறிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளட்டில் வந்து சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோலாக வைக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இப்போதெல்லாம் எப்படி நமக்கு வந்து நோய் பரவுது அப்படின்னு தெரியாது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இப்போல்லாம் ரீசெண்டாக அந்த கொரோனா டைமில் நிறைய பேருக்கு வந்து தொற்று நோய் அந்த வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அது வந்து நமக்கு இம்யூன் பவர் ரொம்ப குறைவாக இருக்கும் போதெல்லாம் கொரோனா மட்டும் கிடையாது, பலவிதமான நோய்களுமே நம்ம அட்டாக் பண்ணும். இந்த மாதிரி நம்ம இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இம்யூன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எந்த நோயுமே நம்மளை அட்டாக் பண்ணாது. அப்போ வெள்ளரிக்காய் அதிக அளவில் எடுத்துக்கலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். இது மட்டும் இல்லாமல் வெள்ளரிக்காயில் நிரம்பி இருக்கக்கூடிய நற்பண்புகள் நம்மளுடைய உடலில் நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை வந்து குறைக்கும். பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம் பிரச்சனை, இதயம் சார்ந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அதுக்கப்புறம் இந்த புற்றுநோய் பிரச்சனை, இது எதுவுமே நமக்கு இருக்காது. கண்ணுக்கு உகந்தது வெள்ளரிக்காய். இப்போதெல்லாம் நம்ம அதிகமாக அந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதனால் நமக்கு கண்கள் வந்து முன்பு இருந்த அளவை விட ரொம்ப இன்னும் அதிகமாக வந்து பாதிக்கக்கூடிய ஒரு இதாகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ நமது கண் பார்வையை மேம்படுத்துவதற்கு உதவி பண்ணும். எனவே பணிக்காக தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் லேப்டாப்களை பயன்படுத்துகிறோம், ஃபோன்ஸ், லேப்டாப்லாம் ஒர்க்குக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண் பார்வை போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு அப்பப்போ கொஞ்ச நேரம் உங்களுடைய கண் பார்வையை வேற ஒரு சிந்தனையில் வந்து நீங்கள் செலுத்தலாம். நீங்கள் வெள்ளரிக்காயெல்லாம் அடிக்கடி சாப்பிட்லாம். வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிடும்போது உங்களுடைய கண் பார்வை வந்து பலவிதமான பிரச்சனைகள் அட்டாக் ஆகாமல் ஓரளவு உங்களுடைய கண் பார்வை கூர்மையாகவே பாதுகாக்கப்படும். கண் வறட்சியெல்லாம் ஏற்படாது. எனவே கண் பார்வையை கூர்மையாக மாற்றிக்கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.